பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வைகாசி மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு நாள் தமிழ் மாதம் வைகாசி மாதம் உள்ளடக்கியது. வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கு காஞ்சி பெரியவா ஜெயந்தி, அதாவது காஞ்சிபுரம் மகா பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி தினம். இருபத்தி நாலு வைகாசி அமாவாசை திதி வருகிறது. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, இப் உச்சம் பெறும் வீடும் இதுதான். இந்த புத பகவான் ஏழாம் இடத்தில், மன்னிக்கணும், எட்டாம் இடத்தில் பதினோரு நாளும், ஒன்பதாம் இடத்தில் பதினாறு நாளும், பத்தாம் இடத்தில் ஐந்து நாளும் இருக்கிறார். அப்போது எட்டாம் இடத்துல புதன் மறைந்த புதன் நிறைந்த தினம்தான். அப்புறம் ஒன்பதாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கார், பத்தாம் இடத்துலையும் இருக்கார். அப்போ புதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த வைகாசி மாத கிரகங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொல்லலாம். என்னங்க அப்படின்னா, ஆனால் குரு உங்களுக்கு பாருங்கள், ஒன்பதில் குரு வந்தாச்சு. இனி அது ஸ்தான பலம். அதாவது குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஒன்பதாம் இடம் ஸ்தான பலம் சூப்பருங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. அப்போ நீங்கள் எங்கே போனாலும் சிறப்பு. வெளிநாடு போகிறீங்களா, உயர்கல்விக்கு போகிறீங்களா, உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்காக சென்றாலும் நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது, பாக்கிய நிறைவு இருக்குது. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஈஸிலி டு கெட்டுன்னு. அப்போ அது மாதிரி எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல, தா தானாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பாக்கிய நிறைவு, லட்சுமி கடாட்சம், கடவுளுடைய பிளெஸ்ஸிங் உண்டு, தந்தையால் அனுகூலங்கள் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியில் கேது இருந்து பிரச்சனையை கொடுத்தார். இப்போவும் கேது இருக்கார். ஆனால் குரு பார்வை, குரு கேது காம்பினேஷன், குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் ஞான மார்க்கத்தில் ஸ்பிரிச்சுவலில் பெரிய லெவலில் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் அதிகரித்து ஆன்மீக வழியில் ப உங்கள் பயணத்தை தொடங்குவீர்கள். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்த்தாலே தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இது இல்லாமல் தெளிவில்லாமல் இருந்தது இவ்வளோ நாளாக. இப்போ தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அதிகபட்சமாக ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அது மட்டும் சிறப்பல்ல, குருவோடு இணைந்திருக்கிறார். அப்போ மாபெரும் சிறப்பு. அப்போ பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்தை சனி பகவான் பார்த்தார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகலை, தோற்று போச்சு. அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பெரிய பிரச்சனைகளாக இருந்தது. அதுக்கு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களும், அதாவது இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்தது. இப்போது அதே சனி பகவான் பார்க்குறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக இருக்கக்கூடிய காலகட்டம். பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொண்டு அதனால் அனுகூலம், ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணம் ஏற்பட்டு அதனால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாலாம் இடத்த அதிபதி குரு ஒன்பதில் போய் வந்துட்டார். இப்போ தந்தையால் யோக பாக்கியது, தாயால் யோக பாக்கியங்கள். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, உயர்கல்வி படிக்கிறவங்க வெளிநாடு போய் கூட படிப்பாங்க. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு பாக்கியமான ஒரு மாதம். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான காலகட்டம். உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது சரியாகி நல்ல நிலைக்கு மாறக்கூடிய, சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார், ரெண்டும் சிறப்புங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சந்தோஷகரமாக இருக்க போகிறீங்க.
இப்போ அதாவது சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் இது நாள் வரைக்கும் தோல்வி கண்டீர்கள். இனி இந்த மாதம் வெற்றிக்கான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த ஆறில் சனி இருந்தால் அற்புதங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த ஆறில் சனி இருந்தால் எதையும் சா ரணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். ஸோ பிள்ளைகளுடைய தேடல்கள் என்பது வசப்படும். இப்போ எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. கன்னி ராசி பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் ஒன்பதுக்கு வந்துட்டார். எட்டுலேருந்து ஒன்பதுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு யோகமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. தந்தையால் அனுகூலங்கள், வெளிநாடு சமாச்சாரங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. இந்த ஏழாம் இடத்து அதிபதியே குரு தான் உங்களுக்கு. இந்த ஏழாம் இடத்து அதிபதி குரு ஒன்பதுக்கு வந்துட்டாருன்னு சொன்னால் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். ஸோ அப்போது ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருக்காருன்னு சொன்னால் மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு பத்துக்குடையவன், அதாவது ஒன்றுக்கும் பத்துக்கும் உடைய புத பகவான் நல்ல நிலையில தான் இருக்கார். குருவினுடைய குருவோடு இணைந்து இருக்கார். அஞ்சு நாள் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க அத்துணை பேருக்கும் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் க முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வே இருக்கிற வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன், நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார்.
எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் எட்டு என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு சிலருக்கு உங்கள் தசாபுத்தி அமைப்புப்படி நேரம் சரியில்லை, இப்போ இந்த நல்ல தசாபுத்தி போகலைன்னு சொன்னால் இப்போது ஏதாவது பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கி மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டுவிடும். அல்லது பொருட்கள் வந்து திருடு போகலாம், களவு போகலாம், அதாவது நீங்களே மிஸ் பண்ணலாம். அப்படி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் ஒரு நல்லதையும் செய்கிறார், ஒரு கெடுதலையும் பண்ணுவார். சனி ஆறாம் இடத்துல யோக பாக்கியங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது, ஸ்தான பலம். பிள்ளைகளுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க, மற்றபடி பேங்க் எக்ஸாமு, இப்படி அவங்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறதால இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, பத்தோடு பதினொன்றா இருக்கிறவங்க அதோட ஒன்றா இல்லாமல் இப்போது நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது, குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கிறது. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லணும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிஸியாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் மீடியாக்கள் இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சாதிக்கக்கூடிய காலமா அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்கன்னு சொல்லணும். எப்போ இந்த குரு ஒன்பதுக்கு வந்துட்டாரோ, ராசியை பார்க்குறாரோ, உங்களுக்கு இனி நீங்கள் ஜெயிப்பதற்குத்தான் இந்த உலகமே இருக்கிறது, தோற்பதற்கு எதுவும் இல்லை. கண்டிப்பாக. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறார், அஞ்சாம் இடத்தையும் பார்க்க போகிறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், உயர்கல்வி மிக அமைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னா தாராளமாக பிரிச்சுக்கலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical electronical goods, computer, laptop போன்றவை சேல்ஸ் ப்ரொடக்ஷன் இது அதை பயன்படுத்துபவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் அற்புதமான ஒரு நிலை.
உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைய சகோதரருக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலம். அவர் செவ்வாய் வந்து ஏழில் இருக்கிறதால பிரச்சனைகள் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளோடு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போக வேண்டும். இல்லைன்னா வெளிநாடு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மா மாதம் வைகாசி மாதம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.